வணக்கம். கஜா டிவி முக்கிய செய்தி. கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை தாலுகா கீரிப்பாறை அரசு ரப்பர் கழக தொழிற்கூட தொழிலாளர்கள் உள்ளிருப்பு போராட்டம்.
தோவாளை தாலுகா தடிக்காரன் ஊராட்சி கீரிப்பாறை பகுதியில் அமைந்திருக்கும் அரசு ரப்பர் தொழிற்கூடத்தில் சுமார் 50 தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். இவர்களுக்கு கடந்த 18/12/23 4 மாவட்டம், அதாவது கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்கள் அதி கனமழை மற்றும் காற்றின் வேகம் அதிகரிப்பதால் 4 மாவட்டத்துக்கு தமிழக அரசு வந்து பொது விடுமுறை அறிவித்து அன்றைய தினம் விடுப்பு ஊதியம் வழங்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிர்வாகம் வந்து 18ஆம் தேதி எங்களுக்கு எந்த விடுப்பு ஊதியமும் வழங்க இயலாது, அதிகாரிகளுக்கு மட்டும்தான் பொருந்தும், தொழிலாளர்களுக்கு பொருந்தாது என கூறி எங்களை பழிவாங்கி வருகிறார்கள், பச்சை துரோகம் செய்து வருகிறார்கள். ஆகவே அதை கண்டித்து எங்களுக்கு அந்த இந்த பேரிடர் கால விடுப்பு ஊதியம் வழங்க வேண்டி இன்றைக்கு நாங்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம்.
எத்தனை பணியாளர்கள் இருக்கிறீங்க?
இப்போ 50 தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் இரவு பகலாக பணிபுரிந்து வருகிறார்கள். 3 ஷிஃப்ட் முறையில் சுழற்சி முறையில் பணிபுரிந்து வருகிறார்கள்.
இது தரப்பில் நிர்வாகத்துக்கு நீங்கள் தகவல் தெரிவிச்சிருக்கீங்களா?
தகவல் கடந்த 22/12/23 தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அவங்க இப்போ உங்களுக்கு எதுவும் பதில் அளிச்சிருக்கிறாங்களா?
பதில் அவங்களுக்கு விடுமுறை ஊதியம் வழங்க இயலாது, அதிகாரிகளுக்கு மட்டும்தான் வழங்க இயலும் என்று இந்த தகவல் பலகையில் தகவல் ஊட்டியிருக்கிறார்கள்.
இந்த உள்ளிருப்பு போராட்டம் இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த நேரத்தில் அவங்க தரப்புல இருந்து யாரும் வந்து உங்கள்கிட்ட தகவல் தொடர்பு கொண்டு இருக்கிறாங்களா?
இல்லை, வந்து இதை சம்பந்தமாக நாங்கள் அரசுக்கு எழுதி வருகிற 30/1/2024 வரை அவகாசம் கேட்டுள்ளார்கள். நாங்கள் அதிகாரிகளுக்கு எந்த அவகாசமும் தேவையில்லை, அதிகாரிகளுக்கு உடனடியாக வழங்கப்பட்டுள்ளது ஊதியம். தொழிலாளருக்குன்னா அவகாசம் ஒரு மாத காலம் அவகாசம் கேட்கிறார்கள், அதுக்கு நாங்கள் ஒத்துக்கிடலை.
இப்போ நிர்வாக தரப்புல இருந்து உங்களுக்கு பதில் அளிக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும்.
ஆமாம், எங்கள் ஊதியம் வழங்காத வரை இந்த போராட்டம், உள்ளிருப்பு போராட்டம் தொடரும். என் பேர் வந்து சந்திரசேகர்.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப் மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.